U K முழுவதும் இப்போ பெரும் சிக்கலா இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த ஷாப் லிஃப்டிங் அப்படின்ற ஒரு பிரச்சனை. வர்த்தகர்கள் சாதாரணமாக சிறு கடைகள் சிறு வியாபாரங்கள் செய்யறவங்களுக்கு எதிரியாக இருக்கிற இந்த ஷாப் லிஃப்டிங் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதில் பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்பிங்ல இருக்கக்கூடிய பெல் ஹோட்டல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த ஹோட்டல் இருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு பிறகு இப்போ இது மிகப்பெரிய அளவிலான சர்ச்சையாக உருவெடுத்திருக்கிறது. யூகேனுடைய அரசாங்கம் இது தொடர்பான பதில் வழங்கியிருக்கிறது. இதே நேரம் புகலிடம் தேடி வந்தவர்களை ஈராக்குக்கு நாடு கடத்தும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதற்கு ஈராக் மற்றும் பிரித்தானியா இரண்டுமே ஒப்புதல் வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் காலத்துல ஏற்பட இருக்கிற மிக பெரிய அளவிலான பண வீழ்ச்சி காரணமாக பிரித்தானியாவினுடைய அத்தியாவசிய பொருட்கள்ல பல சேவைகள் உட்பட விலை ஏறுகிறது. இதுல மிக முக்கியமாக பொது போக்குவரத்து சம்பந்தமான ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மிக கொடிய நோய்களுக்கான தீர்மானங்கள் அல்லது வெள்ளோட்டங்கள் பிரித்தானியாவில் முதல் தடவையாக செய்து பார்க்கப்படுகிறது. இதுல புற்றுநோயை விரட்டக்கூடிய ஒரு புதிய முறைக்கு ஆதரவு கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில புற்றுநோய் இல்லாத ஒரு நாடாக எதிர்காலத்துல யூகே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனோட சேர்த்து மேலும் பல புதிய தகவல்கள் செய்திகளையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலை லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களால முடிந்த ஒத்துழைப்பு ஆதரவை தொடர்ச்சியா தாங்க. நிறைய கமெண்ட்கள்ல சொல்றீங்க, நிறைய விஷயங்கள் வீடியோ பார்க்கறது மாத்திரம் இல்லாம உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியான உங்களுடைய ஊக்கப்படுத்தல்கள், உங்களுடைய கருத்துக்களை கொண்டு தொடர்ச்சியான வீடியோக்கள் தாரதுக்கு அது நிச்சயமாக உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமாக பலரும் கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஐஎல்ஆர் ஐந்து வருஷத்துல இருந்து பத்து வருஷமாக போகிறது. இது தொடர்பான ஏராளமான வீடியோக்களை நாங்கள் சமூக வலைத்தளங்கள்ல, யூடியூப்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது சம்பந்தமான அப்டேட் ஏதாவது இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதற்கான அப்டேட் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. இதற்கான சட்டங்கள் இதுவரையில அறிமுகப்படுத்தப்படவில்லை. செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி குறிப்பாக இதற்கான ஒரு மிக முக்கியமான அப்டேட் வர காத்திருக்கிறது. செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் இது பேச்சுவார்த்தைக்கு உள்ளாக்கப்பட போகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில கிளியரான ஒரு பதில் தெரியாவிட்டாலும் கூட இது ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா இல்ல புதிதாக வாரவங்களுக்கு மாத்திரம்தான் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்றத நம்மால ஓரளவுக்கு உணரக்கூடியதாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ச்சியான வீடியோக்களை பாருங்க. அது சம்பந்தமான அப்டேட்ஸ், இமிகிரேஷன் சம்பந்தமான விஷயங்கள், யூகேல நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே தொடர்ச்சியாக உடனுக்குடன் இந்த சேனல்ல வரும். நாட்டிங்கம் நகரத்துல ஏற்படுத்தப்பட்ட ஒரு தேடுதல் நடவடிக்கையின் போது பதினேழு தொடக்கம் அறுபத்தெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் பதினோரு பெண்களை கைது செய்திருக்கிறார்கள். கடைகள்ல திருட்டுகள் நாளுக்கு நாள் அதிகரித்துட்டு வந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில கடைகள்ல திருட்டு நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய பெண்கள் இதை ஆர்கனைஸ்ட் கிரைமாக செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆர்கனைஸ்ட் கிரைமை தேடி தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இந்த பெண்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடைகள் வைத்திருப்பவர்கள், யூகேல வியாபாரம் செய்யறவங்க, இல்ல ஸ்டூடெண்டா வந்திருக்கும் போதோ இல்ல பார்ட் டைம்லயோ ஒரு கடையில நிற்கும் போது கூட இதனுடைய சீரியஸ்னஸ் என்ன அப்படின்றது உங்களால புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே பயமான ஒரு சூழ்நிலையில வேலை செய்யக்கூடியதாக இருந்துட்டு இருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் கிட்ஸ் வந்து அவங்களுடைய திருட்டு வேலைகளை ஈடுபடுறது, சில இடங்கள்ல இந்த சாராய போத்தல்கள் அல்லது சிகரெட்களுக்காக கத்தி குத்துகள் நடத்தப்படுவது, கண்களை காட்டி கொள்ளையடிக்கிற சம்பவங்களும் ஏராளமான தமிழ் கடைகளையும் நடந்துட்டு இருக்கு. இப்படியான தேடுதல் நடவடிக்கை இப்போ யூகே முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த ஷாப் லிஃப்டிங் சம்பந்தமானவர்கள், இதற்கு துணை போகின்றவர்கள், இதனை ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைமா செய்யறவங்களை தேடிய புதிய தேடுதல் நடவடிக்கையில மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இது பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு நான்கு தசம் எட்டு வீதமாகும் பண வீக்கம் அடிப்படையில மிக முக்கியமான ஒரு மாற்றம் எதிர்வரும் ஆண்டு வரப்போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. யூகேனுடைய ரயில்வே கட்டணங்கள் அதிகரிக்கப்பட போகிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த ரயில்வே கட்டணங்கள் அதிகரிக்க போகிறது. லண்டன்ல அனுவல் பாஸ் ஒன்றுக்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு பவுன்கள் மேலதிகமாக அறவிடப்பட போவதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் ஆண்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. டாக்ஸியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வரிகள் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விலைவாசிகள் அதிகரித்ததுனால இந்த பயணத்திற்கான கட்டணங்கள் அதிகரிக்க போகிறது. போக்குவரத்துக்கான கட்டணங்கள் அதிகரிக்கும் போது அத்தியாவசிய பொருட்களுக்கான கட்டணங்களும் அதிகரிக்கும் அப்படின்றது எழுதப்படாத ஒரு விதி. இருந்தாலும் இதற்கான மாற்று திட்டங்கள், மாற்று நடவடிக்கைகள் குறித்து பிரித்தானிய அரசாங்கம் இப்போது பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வராங்க. இதற்கான முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் வந்து புகலிடம் தேடக்கூடிய ஈராக்கியர்களை மறுபடியும் ஈராக்குக்கு நாடு கடத்துவதற்கான திட்டத்தை ஈராக்குடன் ஒப்பந்தம் செய்திருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம். ஈராக்கை சேர்ந்தவங்களுக்கான திட்டம் நமக்கு எந்த அளவு தூரம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகுது அப்படின்றத நீங்க நினைக்கிறது நியாயமான ஒரு விஷயம். இருந்தாலும் இமிகிரேஷன் அசைலம் பாலிசியில இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு நாட்டில இருந்து தப்பி வந்து அந்த நாட்டுல உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற அசைலம் கோருபவர்களுக்கு குறிப்பிட்ட நாட்டோட ஒரு டீல் செய்து அந்த நாட்டுல அவங்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளுக்கு அமைய அல்லது அதை கண்காணிப்பதற்கான ஒரு பொறிமுறைக்கு அமைய அந்த நாட்டுக்கே அவங்களை அனுப்புறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது இப்போதைக்கு ஈராக்கோட செய்யப்பட்டிருந்தாலும் கூட எதிர்வரும் காலங்கள்ல மேலும் பல நாடுகளோட இது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஈராக்கிலிருந்து தப்பி வரும் மக்கள் ஒவ்வொரு வருடமும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் அசைலம் கோருகிறார்கள். இதன் அடிப்படையில எண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ்கள் வரையில இப்போதைக்கு இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஈராக்குக்கு இவர்கள் நாடு கடத்தப்பட்டு அவர்களுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய இருப்பு குறித்தான மேலதிக விஷயங்களை பிரித்தானிய அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ருவாண்டா திட்டம் போன்ற திட்டங்கள் எந்த ஒரு நாட்டிலிருந்து வந்தாலும் சட்டவிரோதமாக வந்தவர்கள் அந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனா ஈராக்கை பொறுத்தவரையில ஈராக்கியர்கள் ஈராக்கை விட்டு இந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட போகிறார்கள். இதுல இருக்கிற ஒரு சிக்கல் அல்லது சட்ட சிக்கல் என்ன அப்படின்னா, இவர்கள் ஈராக்கியர்கள் அப்படின்றத ப்ரூவ் பண்ண முடியாம போனா அவங்களை ஈராக்குக்கு அனுப்ப முடியாது. சோ சட்டவிரோதமாக படகுகளை வாரவங்க அவங்களுடைய அடையாளத்தை மறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படியான பட்சத்துல எப்படி செய்ய போறாங்க அப்படின்றது தான் இங்க இருக்கிற பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
வாழ்நாள்ல மிச்சம் இருக்கிற காலத்தை இரட்டிப்பாக்குற மாதிரியான புதிய வைத்திய முறைமைகள் பிரித்தானியாவில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக பிளாடர் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர்ப்பை புற்றுநோய்க்கான ஒரு மிக முக்கியமான மருத்துவ முன்னேற்றம் பிரித்தானியாவில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இதன் அடிப்படையில இந்த மருத்துவ முன்னேற்றத்திற்காக பலருக்கும் இலவசமாக மருத்துவம் வழங்க முடியும். இது என்ஹெச்எஸ் மருத்துவத்துல மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. எப்பிங்ல இருக்கிற பெல் ஹோட்டல் அப்படின்ற ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்களை செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னர் வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்டுக்கொண்ட செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த செய்தியை தொடர்ந்து யூகேல இருக்கிற மற்ற ஹோட்டல்களையும் தங்க வைக்கப்பட்டிருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை வலியுறுத்தி வராங்க. இன்றைய நாளையும் யூகேனுடைய மிக முக்கியமாக ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற அல்லது புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களை சுற்றிய இடங்கள்ல பல இடங்கள்ல பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. இது சம்பந்தமான டீட்டெயிலான விஷயங்களை வந்து நம்ம நாளைய வீடியோல பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த அப்டேட் வந்துட்டு இருக்கு, அதனுடைய அப்டேட் லேட்டா கிடைக்கலாம். ஸோ இன்று இரவு கிடைக்கக்கூடிய அப்டேட்டையும் சேர்த்து ஒரு முழு வீடியோவாக நாளைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஆனா இப்போதைய நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி இந்த மக்களை எங்கே கொண்டு போய் வைப்பது அப்படின்றது குறித்தான எந்த ஒரு பதிலும் அரசாங்கத்திடம் இல்லை. இங்க இருக்கிற மக்களிடம் பிபிசி நேர்காணல் ஒன்றை செய்திருக்கிறது. இந்த நேர்காணல் அடிப்படையில் இங்கிருப்பவர்கள் மிகுந்த பயத்துடன் இருப்பதாகவும் இவங்களுக்கு இப்போதைக்கு போகக்கூடிய எந்த இடமும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல்முறையீடை இப்போது யூகே அரசாங்கம் செய்திருக்கிறது. குறிப்பிட்ட எந்த ஒரு பேக்கப்பும் இல்லாமல் இப்படியான ஒரு சட்டம் வந்திருப்பதானது அசைலம் கோரிக்கையாளர்களுக்கான புகலிடம் வழங்குதல் அல்லது அவர்களுக்கான அக்கமடேஷன் ஒழுங்கு செய்தல் அப்படின்ற டோட்டல் சிஸ்டத்தையுமே கொலாப்ஸ் பண்ணியிருக்கு. இதனால இது மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலாக உருவெடுக்கலாம் அப்படின்ற அடிப்படையில இது இப்போது மேன்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. பல கவுன்சில்களும் இணைந்து இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்றத தொடர்ச்சியாக வலியுறுத்தி வராங்க. டோரிஸ் கட்சியினரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு யூகேல முப்பத்தி ரெண்டாயிரம் அசைலம் சீக்கர்ஸ் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து ஒரு ஷேர்ட் கேம்ப் மாதிரியான திட்டத்துல கொண்டு வர வேணும் அப்படின்ற தொடர்ச்சியான வலியுறுத்தல் முன்வைக்கப்படுகிறது. ஆனா மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இப்போதைக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னர் இவர்கள் வெளியேற்றப்பட்டு எங்க கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி அரசாங்கத்தில் இருக்கு. அப்படின்றதுனால இந்த கேள்விக்கான பதிலை தேடி அரசாங்கம் இப்போது மேன்முறையீடு செய்திருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.